லஞ்ச ஊழல் வீண்விரயத்திற்கு எதிரான பிரஜைகள் அமைப்பினால் முறைப்பாடு செய்யப்பட்டுள்ளது. பட்டலந்த வதை முகாம் தொடர்பில் முறையான விசாரணைகளை முன்னெடுப்பதற்கு சட்டத்தை நடைமுறைப்படுத்துமாறு அவர்கள் கோரிக்கை விடுத்தனர். பின்னர் இது தொடர்பில் ஜனாதிபதி செயலகத்துக்கும் மகஜர் ஒன்றையும் அவர்கள் கையளித்தனர்.
හිටපු විධායක ජනාධිපති රට පාලනය කරපු රනිල් වික්‍රමසිංහ කරා අල් ජසීරා මාධ්‍ය සාකච්ඡාවේදී කොහෙද බටලන්ද කොමිෂන් වාර්තාවක් තියෙන්නේ කොහෙද කියලා ඇහුවා.
நிறைவேற்று அதிகாரம் கொண்ட முன்னாள் ஜனாதிபதி, நாட்டை ஆட்சி செய்த ரணில் விக்ரமசிங்க அல் ஜசீரா ஊடக சபையில் பட்டலந்த ஆணைக்குழுவின் அறிக்கை எங்குள்ளது என வினவினார்.
කොහෙද ටේබල් කරලා තියෙන්නේ පාර්ලිමේන්තුවේ කිව්වා.
எங்கு பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டுள்ளது என வினவினார்.
හැබැයි මාධ්‍ය BBC මාධ්‍යවේදිනිය ඒ වාර්තාව පෙන්නුවා.
ஆனால் BBC ஊடகவியலாளர் அந்த அறிக்கையை அங்கு காண்பித்தார். அது தொடர்பில் பேசப்பட்டது.
එතනින් මේ කතා බහට ලක් වුණා.
பல வருடங்கள் சென்றாலும் இந்த நாட்டினை ஆட்சி செய்த ஆட்சியாளர்கள் அதிகாரத்திற்கு வருவதற்கு இதனை பயன்படுத்தினாலும் பாராளுமன்றத்தில் சமர்ப்பித்து அதற்கான சட்டத்தை உருவாக்கவில்லை.
අවුරුදු ගාණක් ගියත් මේ රට පාලනය කරපු පාලකයින් බලයට එන්න මේක පාවිච්චි කරත් මේක පාර්ලිමේන්තුගත කරලා නීතිය ක්‍රියාත්මක කරේ නෑ. ජීවිත 60,000ක් මේ පොළොවට වියදම් වෙච්ච තරුණයින්ගේ බලාපොරොත්තුව, මේ රටේ මහජනතාවගේ බලාපොරොත්තුව මේ ආණ්ඩුව ඉෂ්ට සිද්ධ කරන්න ඕන.
உயிர்களை இழந்த 60,000 இளைஞர்களுக்கான நீதியை இப்போதுள்ள அரசாங்கம் வழங்க வேண்டும் என்பது பொதுமக்களின் கோரிக்கையாகும். அதனால் இதனை பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்குமாறு வலியுறுத்தி எமது அமைப்பு உள்ளிட்ட சில அமைப்புகள் இணைந்து மகஜர் ஒன்றை இன்று கையளித்தோம்.
එම නිසා ජනාධිපතිවරයාට අද සංදේශයක් මා අපේ සංවිධානය සහ තව සිවිල් සංවිධාන බාර දුන්නා. වහම මේක පාර්ලිමේන්තුගත කරන්න.